ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு முதல் தற்போது வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சொத்து பத்திரம், லேண்ட் ப்ராப்பர்ட்டி டீட்னு சொல்லுவாங்கள்ல, கிராய பத்திரம், அதை வந்து நம்ம வந்து ஆன்லைனில் டவுன்லோட் செஞ்சுக்கலாம். அதை வந்து நீங்கள் ஒரிஜினலாக வந்து எங்கேயுமே யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்டில் என்னென்ன இருக்குன்னு படிக்கிறதுக்காக நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கலாம். அதை டவுன்லோட் பண்ணுற வெப்சைட் தான் வந்து T N Reginet dot G O V dot இன்ங்கிற website. First இந்த டிஎன் ரெஜினெட் டாட் கவர்மெண்ட் வெப்சைட்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர்னால் யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பாருங்கள், இதை யூஸ் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் யூஸ் பண்ணி லாகின் பண்ணுங்கள். சைன்இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய யூசர் நேம் வந்து இங்கே வரும். அதே வந்து சைன்இன் வருது. இதில் நம்ம நிறைய டேப் இருக்குது பாருங்கள், ஹோம், அபவுட் அஸ், ரெஜிஸ்ட்ரேஷன். இ இதில் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இ சர்வீஸில் போயிட்டு சர்டிஃபைடு காப்பீஸில் போய் சர்ச் அண்ட் அப்ளை சிசி அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போய்க்குங்க. அதில் போயிட்டு நம்மளுக்கு என்ன வேணுமோ அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி டீடு தான் நம்மளுக்கு வேணும். அதில் வந்து நீங்கள் வந்து டாக்குமெண்ட் நம்பர், எல்லா ப்ராப்பர்ட்டி டீட்ஸ்லையும் வந்து உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் நம்பர் இருக்குது. அந்த டாக்குமெண்ட் நம்பரை நீங்கள் வந்து கரெக்டாக என்னங்கிறத எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் ஃபீட் பண்ணணும். டாக்குமெண்ட் நம்பரும் நம்மளுக்கு தேவை. அதே மாதிரி எந்த வருஷத்தில் அந்த டாக்குமெண்ட் வந்து பத்திரப்பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் நம்மளுக்கு தேவை. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் நாம் வந்து நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டியை சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதோட டாக்குமெண்ட் நம்பர் தரேன். அதே மாதிரி எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலுமே அந்த பத்திரத்தில் இருக்குது. நீங்கள் பத்திர நகலை வச்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லை ஞாபகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த இயர் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொடுத்துட்டு ஒரு கேப்ஷா இருக்குது, அந்த கேப்ஷாவை டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் இங்கே கிளிக் here அப்படின்னு கொடுத்து அவைலபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு இருக்குது. ஆனால் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்தே நீங்கள் கொடுக்கலாம், ஆயிரத்தி எட்நூற்றி எம் அறுபத்தஞ்சிலேருந்து கொடுக்கலாம், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்தே நீங்கள் சர்ச் பண்ணுற கொடுக்கலாம். இப்போ நம்ம சர்ச் பண்ணி இந்த டாக்குமெண்ட் வந்து இருக்குது, அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லுது. சரி, அப்போ இந்த டாக்குமெண்ட் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத அப்ளை ஆன்லைன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும். நீங்கள் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை நீங்கள் இங்கே கொடுக்கணும். அதாவது நேம் அண்ட் ஃபோன் நம்பர் தான் கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா you cannot edit the details once application is submitted. Click okay to submit, click cancel to edit the details. இப்போ ஏதாச்சும் தப்பு பண்ணிருந்தீங்க அப்படின்னா கேன்சல் கொடுத்து மறுபடியும் பின்னாடி போகலாம். சரி, எவ்ரி திங் is correct அப்படின்னா ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உள்ள வந்துரு. பேமெண்ட் எவ்வளோ அப்படிங்கிற சொல்லு. ஸோ இந்த டாக்குமெண்ட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தோரு ரூபாய் இருக்குது. இது டிஃபர் ஆகும். நீங்கள் இரநூத்தம்பத்தாறு ரூபாயும் ஆகலாம், நானூற்றம்பத்தோரு ரூபாயும் ஆகலாம், ஐநூற்றம்பத்தோரு ரூபாய் ஆகலாம். நம்பர் பேஜஸ் அங்கே எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பேமெண்ட் டிஃபர் ஆகிட்டே இருக்குது. இப்போ பே போயிட்டீங்க அப்படின்னா பேல வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அது நீங்கள் இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்ஷனலாக தான் கொடுத்துருக்கு. ஏதாவது ஸ்டார்ஸ் ரெட் கலர் ஸ்டார் கொடுத்துருந்தோ அதான் வந்து உங்களுக்கு வந்து கம்பல்சரி. ஸோ இது எல்லாமே ஆப்ஷனல்ங்கிறதுனால நீங்கள் நேரடியாக வந்துட்டு சப்மிட் கொடுத்துடலாம். ஸோ இங்கே வந்து த்ரீ ஃபிஃப்டி ஒரு ஒன் ருபீஸ் கேட்குது. பே லேட்டர் பே நவுன் கேட்குது. பே நவுன் கொடுத்துருங்க. பே நவுன் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன ஃபார்மில் வேணாலும் நீங்கள் கொடுத்துடலாம். ஆன்லைனில் கேட்வே இல்லை நெட் பேங்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இப்போ நான் வந்து யூபிஐ ஐடி வச்சிருக்கோம் அப்படின்னா எஸ்பிஐ இதை யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ அதை யூஸ் யூஸ் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. Are you sure you want to pay online? S எஸ்ன்னு கொடுங்க. அக்ரி கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. ஸோ இது வந்து இன்னொரு வெப்சைட்டுக்கு எஸ்பிஐ மெர்ச்சன்டைஸ் வெப்சைட் போகும். அங்கே யூபிஐன்னு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். யூபிஐங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள்.
செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கியூஆர் கோடுங்கிற ஆப்ஷன் வருது. அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து கியூஆர் கோடு டிஸ்பிளே ஆகுது. நீங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைனில் கியூஆர் கோடு யூஸ் பண்ணி பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து வந்து அதே வந்து அடுத்த பேஜுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி போக ஆரம்பிச்சு. So your transaction status is success அப்படின்னு வருது. ஸோ இதில் வந்து நீங்கள் அடுத்த பேஜுக்கு போயிடும். ஸோ இப்போ இங்கே வந்து அப்படின்னா நம்ம பேமெண்ட் முடிச்சிட்டோம். நம்மளுடைய அப்ளிகேஷன் வந்து ஃபார்வேர்டட் டு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது தெரிய வந்துடும். ஸோ ஓகேங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கே போகணும்னா கிளிக் here to return அப்படின்னு அமுத்திங்கன்னா அது நேராக ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கே மறுபடியும் போயிடும். ஸோ ஜென்ரேட் அக்னாலஜ்மெண்ட் அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட் தான் நம்மளுக்கு நாம் அப்ளை பண்ணதுக்கான ப்ரூஃப்.
பேமெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம டாக்குமெண்ட் எங்கே டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இ சர்வீஸில் வந்துட்டு சர்டிஃபைடு காப்பியில் வந்துட்டு ரெக்வஸ்ட் லிஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அப்ளிகேஷன்ஸ் என்னென்ன போட்டிருக்கிறோமோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா application payment status paid status வந்து ரிட்டன் டு சிட்டிசன்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ ரிட்டன் டு சிட்டிசன்னா சைன் டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ அது வந்து ஒரு ஹைப்பர் லிங்க் வச்சிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டாக்குமெண்ட் வந்து டவுன்லோட் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும். ஸோ அதை நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. This is certified copy of so and so S O office. அதில் வந்து நீங்கள் வந்து இ பேமெண்ட் இந்த அன்னைக்கு பண்ணியிருக்கீங்க, இந்த ரெஃபரன்ஸ் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது ஒன்லி ஃபார் ரெஃபரன்ஸ் பர்பஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. இது போல முக்கியமான தகவலை அறிஞ்சிக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம வீடியோ நம்ம சேனலை பற்றி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.